Hello friends, welcome to Jmomskitchen. லாஸ்ட்டாக நேற்று ஒரு vlog போட்டிருந்தேன். அது வந்து வெனஸ்டே vlog போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது Thursday vlog, அதாவது தேர்ட்டீன்த்து ஜூன் என்னோடய வெட்டிங் டே vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ வெட்டிங் டேக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்றத சும்மா அங்கங்கே கிளிப்பிங் எடுத்து வச்சுருந்தேன். அதுதான் உங்கள்கிட்ட இப்போ ஜாயின் பண்ண போகிறேன். ஸோ இந்த சாரீ தான் நான் வந்து வெட்டிங் டே அன்னைக்கு வேர் பண்ணியிருந்தேன். இந்த சாரீ வந்து பாப்பாவோட ஃபங்க்ஷனுக்கு வந்த சாரீ தான். பாப்பாவுக்கு வ வந்தது எல்லாமே நான் அப்படியே எடுத்து வச்சுருந்தேன். இன்னமும் அப்படியே தான் இருக்குது. ஸோ பாப்பாவுக்கு ஒரு ஒரு சாரியாக கட்டணும், பட் டைம் இல்லை, அதனால் அப்படியே எடுத்து வச்சுட்டேன். ஸோ அதில் ஒரு சாரீ எடுத்து இன்றைக்கி வெட்டிங் டேக்கு நான் வந்து கட்டிக்க போகிறேன். ஸோ இந்த சாரீ தான் அது. இது என்ன கலரில் இருக்குது, எப்படி இருக்குன்றதை நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டபுள் கலர் சாரீ தான். உடம்புலாம் வந்து ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த ஆரஞ்சிஷ் கலரில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பார்டர் வந்து அது அப்படியே சேம் கலராகவும், முந்தானியும் ப்ளவுஸும் மட்டும் இந்த ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இது வந்து அப்படியே ரன்னிங் ப்ளவுஸுன்றதுனால இந்த முந்தானிலேருந்து ரன்னிங் ஆகிறதுனால அந்த ப்ளூ கலர்லேயே கொடுத்துருக்காங்க ப்ளவுஸு. சாரீ வந்து பார்த்திங்கன்னா வெயிட்லெஸ்ஸாக இருக்குது, சூப்பராகவே இருக்குது. நான் கட்ட போகிறேன். கட்டின பிறகு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஓகே, ஸோ மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா பசங்க ஸ்கூல் போயிட்டாங்க. அதனால் நாங்கள் ஈவினிங் தான் வந்து கோவில் கிளம்புனோம் அன்றைக்கி. ஸோ கோவிலுக்கு இப்போ போக போகிறோம். அதுக்கு தான் நான் இந்த சாரீ கட்ட போகிறேன். ஸோ கோவிலுக்கு ரெடி ஆகிட்டு கிளம்ப போகிறோம். சரி வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா பாப்பாலாம் ரெடி ஆகிட்டா. இந்த ட்ரெஸ் தான் பண்ணியிருந்தா பாப்பா. அங்கே கிளம்பணும் பார்த்தா சரியான மழை புட்டி புட்டின்னு பிடிச்சிக்கிச்சு. ஸோ கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். சரி வாங்க கோயிலுக்கு போகலாம்.
ம் ஆமாம்.
சீட் பெல்ட்டு போடுங்க.
டாடி Inside inside super market.
Reliance smart.
எப்படி இது தெரியுமா?
எப்படி இருக்கு?
ஆனா கேமரால அப்படி தெரிய மாட்டேங்குது.
தெரியாது.
காத்து மட்டும் அப்படி இருக்கு. வல்லம் சாமி.
ம்
வள்ளுவர் கோட்டை பொன்னியின் செல்வனா?
எல்லாத்துக்கும் எல்லா எல்லாத்தையும் வெள்ளை அடிக்கிற முடிய முடிவால் இருக்கார்.
வள்ளூர் வள்ளூர் கேட்டா.
பில்டிங்லாம் புதுசாக கட்டி ஒயிட் வாஷ் வேறு எல்லாரும் நடக்குது பில்டிங் வேலை.
இது அப்ப எத்தனை வருஷமாமா இருக்கு? மம்மி எத்தனை வருஷமா இருக்கு?
ஓ, எத்தனை வருஷமா இருக்கா?
சும்மா இருக்குது.
ஆமாம், கலைஞர் ஆரம்பித்த முதல்வர் திட்டம் சென்னையில்
அவர் பேர்
தோட்டம் திருவாரூர் தேர் இது
அப்பா, என்ன போயினே இருக்குது பெருசா.
இதெல்லாம் நான் பார்க்கவே மாட்டேன்.
என்னது?
இது என்ன கீழே ஏதோ வருமே.
பெட்ரோல் பங்கு, ஆலமரம்,
ம் இங்கே மட்டும்தான் ஆலமரம் இருக்கும் தெரியும்ல?
பேனியன் ட்ரீ.
இந்த ஏரியாவில் மட்டும்தான் இருக்கும் ஆலமரம், வேறு எங்கேயுமே இருக்காது.
Petrol pump sir.
கஷ்டம்.
ஆமாம்,
வா, புதுசாக இருக்குது, ஆனால் உதிருது.
அது அப்படி குடிச்சுனா கீழே இறங்குது.
அப்பா, இது இப்போ யூஸில் இல்லையா? ம் பார்க்கிங்க. ஆ, யூஸ் பண்ணுறல ஏன்?
ஆமா, தெரியாது.
முன்னாடி இருக்க வீட்டில் ஓப்பன் பண்ணாங்க. அப்படியா?
ஸோ நாங்கள் வந்து டி நகர் பெருமாள் கோவில் தான் வந்திருந்தோம். வெங்கட் நாராயண் ரோட்டில் இருக்கு இல்லையா, அங்கே தான் வந்துட்டு அங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்து பக்கத்துலேயே வந்து பக்கத்துலேயே அங்கே வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட் வித் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி ஈவினிங் டிஃபன்லாம் கிடைக்கும் அங்கே கண்டிப்பாக. அங்கே முரளிஸ்ன்னு போட்டிருக்கோம். ஸோ அங்கே தான் வந்து நாங்கள் சும்மா ஈவினிங் காஃபி சாப்பிட்லாம், அப்படியே கொஞ்சம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து இந்த ட்ரெஸ் தான் பண்ணியிருந்தா அன்னைக்கு. இந்த காஸ்டியூம் எப்படி இருக்குது சொல்லுங்கள். இதுவும் பாப்பாவோட ஃபங்க்ஷனுக்கு வந்த ஒரு ட்ரெஸ் தான். இன்னும் கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி இருக்குது. பட் ஆனால் எப்படி இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அதனால் அங்கேயும் சின்ன சின்னதாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்தேன். அப்புறம் ரீல்ஸ் பண்ணா பாப்பா. அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆர்டர் பண்ண ஐட்டம்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதையும் சாப்பிட்டோம். என்ன சாப்பிட்டோன்றதை வாங்க பார்க்கலாம்.
தட்டு இட்லி தான் இருக்கா? தட்டு இட்லி தான் இருக்கா?
வேண்டாம்.
வேணாமா? வேற
தட்டு இட்லியா?
எனக்கு வேண்டாம்.
மாமா தட்டு இட்லி சொல்லுங்கம்மா.
சொல்லுங்க. இன்னொரு பிளேட் போண்டா வேணா சொல்லிடலாம்.
போண்டா எனக்கு வேணாம்.
அப்புறம் dosa.
தோசை இல்லைன்னா Dosa இல்லை.
I same page. Is this dosa?
No, நஹி.
Murali's market பார்த்துக்கோங்க.
யாரோ கண்ணாடி டப்பா வச்சிருக்காங்க.
பேப்பர் கூடவே இருக்கும். ஏமா ஒரு மாதிரி குறு குருன்னு பாக்குறீங்க? வீடியோல எப்படி தெரியுது தெரியுமா? இப்படி பாருங்க, நல்லா இருக்கு.
குரு குரு.
ஹாய்,
கார பணியாரம்.
சாம்பார்
சி
கொழுக்கட்டடா இது, உப்புமா கொழுக்கட்டை.
உப்புமா இல்லை.
நேஷனல் ஃபிளாக் பார்த்துக்கோங்க.
ஏய், சாம்பார் எங்கடா?
இருங்க, கேட்டுட்டோம். வரும்.
எனக்கு எனக்கு இது பிடிக்காது, அதனால நான் அதை சாப்பிட மாட்டேன்.
ஜெயஸ்ரீ, எடுத்தியா வீடியோ? இத இத வீடியோ எடுத்தியா? வீடியோ எடுத்தியா? நீ சாப்பிட தேவையில்ல.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
Upma Kozhukattai.
How is it? How is it?
Upma kozhukattai நல்லா இருக்கும்.
How is it? What is this கேட்கல.
நல்லா தான் இருக்கும். நான் வந்து உட்காந்து பாடா.
நேஷனல் ஃபிளாக் பார்த்துக்கோங்க.
போதும்
வெற்றினாவும் அப்பா அங்கே நிற்கிறாங்க.
போதும், கட் பண்ணிட்டேன்.
ஸோ நம்ம வந்து அதுக்கப்புறம் தோசை, அப்புறம் போண்டா, பஜ்ஜி அது மாதிரி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
பாஸ் பண்ணி.
தீனக்கல் வழியாக தான் வந்து வீட்டுக்கு போயிருந்தோம். ஸோ வாங்க எங்கள் கூட.
விடுங்கப்பா என்ன.
அப்போ டாப்பில் உட்காந்துட்டு வரியா? ஃப்ரீயாக இருக்கும்.
கை கால் வாட்ச் கிட்ட மார்க்.
ஏய் அப்பா என்ன கலரில் தெரியுறாரு? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கோயில் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பாப்பா வந்து அந்த ட்ரெஸ்ஸில் இருந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருந்தேன். ஸோ இப்படி தான் எங்களோட வெட்டிங் டே அன்னைக்கு எங்களோட நாள் போச்சு. ஸோ இந்த வீடியோ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டதில் எனக்கு ரொம்பவே ஹாப்பி. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறது வரைக்கும் take care, tata, bye bye, thanks for வாட்சிங்.